ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி Jaffna Samayalல ChickenBiryani செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு ஒரு கோழி, முழு கோழி வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது வெங்காயம், தக்காளி பழம், இது தாளி முதல் தாளிக்கிறதுக்கு போடுற இதுகள், அந்த அன்னாசி பூ, மற்றது ஏலக்காய், ஒரு நாலு ஏலக்காய், க கருவா, சீரகம் அது எடுத்து வச்சுக்கிறேன். கறி மசாலா நான் இன்றைக்கு கறி மசாலா நானே தயாரித்து இந்த அரைச்சி வச்சுக்கிறேன். மற்றது மிளகாய் தூளும் நான் அரைச்சி வச்சுக்கிறேன், தனி மிளகாய் தூள். மற்றது உள்ளியும் இஞ்சியும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கிறேன். மற்றது இது தயிர், தேசிக்காய், மற்றது இது அரிசியை ரெண்டு கப் அரிசி ஊற போட்டிருக்கிறேன். முதல் இந்த இதை இதுக்குள்ள போடுறோம். இதுக்கு கருவா, அன்னாசி பூ, ஏலக்காய், கராம்பெல்லாம் போட்டு சீரகம் கொஞ்சம் போட்டு சூடாகி வர அதுக்குள்ள வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். என்னோட ரெண்டு ரெண்டு கப் அரிசிக்கு தான் செய்கிறேன். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வர வேணும். வரத்தான் தக்காளி எடுத்து போட வேணும். அதுக்குள்ள இதுக்கு இந்த நேரம் கொஞ்சம் பச்சை மிளகாயம் போட்டால் நல்லது. உரைப்பு கூட பாவிக்கிறார்கள் போடலாம், இல்லாமல் போடாமலும் விடலாம். நாங்கள் கூட பாவிக்கிறபடியாக பச்சை மிளகாயம் கொஞ்சம் போடுறோம். பாருங்க வியூவர்ஸ், இப்போ ப்ரௌனாக வந்துருக்கு தானே, நல்ல வெங்காயம் நல்ல ப்ரௌனாக வர வேணும். இப்போ நல்ல ப்ரௌனாக வந்துட்டு வெங்காயம் வேற நான் உள்ளியும் இஞ்சியும் அரைச்சி வச்சுக்கிறேன், அதை போடுவோம். அதையும் போட்டுட்டு இனி தக்காளியை போடுறேன். மூன்று தக்காளி வெட்டி வச்சுக்கிறேன்.
தக்காளி அவியறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லது. அதுக்கு நான் இப்போ ஒரு கரண்டி உப்பு தான் போடுறேன், பிறகு பார்த்து போடுவேன். இப்போ இது தக்காளியெல்லாம் நல்லா பெரிய அவியறதுக்கு உப்பை போட்டால் நல்லது. இப்போ இன்னும் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். போட்டுட்டு கறி மசாலா, நான் செய்கிற கறி மசாலா அதில் ரெண்டு கரண்டி இதுக்கு இப்போ போடுறேன். ரெண்டு கரண்டி போடுறேன். அடுத்தது மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூளும் நாங்கள் கூட உரைப்பு பாவிக்கிறபடியாக கொஞ்சம் கணக்கு தான் போடுவோம். இப்போ அரைச்ச மிளகாய்த்தூள் ஃபுல்லாக போடுவோம். அவைய அவையில உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நாங்கள் கொஞ்சம் உரைப்பு கூட பாவிக்கிறபடியாக. அடுத்தது தயிர், தயிர் இந்த கரண்டியால் நாலு கரண்டி விடுறேன். தயிர் நாலு கரண்டி தயிர். நல்ல மசாலாவாக வர அதுக்குள்ள தேசிக்காய் புளி கொஞ்சம் போடணும். இதுக்குள்ள ஒரு ஒரு தேசிக்காய் புளிஞ்சிருக்கிறேன். அந்த அதை இதுக்குள்ள போடுறது. ஒரு சின்ன தேசிக்காய்ன்றபடியாக ஒரு தேசிக்காய், இல்லாட்டி பெருசுண்டா பாதி தேசிக்காய் விட்டாலே போதும். இனி இந்த கோழியை போடுறேன். கோழி வந்து ஒரு பதினெட்டு நிமிஷம், பதின பதினேழு பதினெட்டு நிமிஷம் அவியட்டும். அவிஞ்ச பிறகுதான், அவிஞ்சு வந்த பிறகு பிறகு தண்ணியை நான் ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப்பு கண்டா ஒரு கப்பு கொண்டரப்படி ரெண்டு கப்பு கண்டேக்க மூன்று கப் தண்ணி விடணும். இது அவிஞ்ச பிறகு தான் தண்ணி விடுவேன். விட்டுட்டு தான் அரிசி ஊற வச்சிருக்கிறேன் போடுவேன். இப்போ ஒரு பதினெட்டு நிமிஷம் இதை அவிய விடுவேன்.
பாருங்க வியூவர்ஸ், அதுலேயே கோழி அந்த கழுவின தண்ணியே கொஞ்சம் கழுவின கழுவிட்டு போட்ட கோழியில் தண்ணி தண்ணி இருக்குன்னு தானே, அந்த தண்ணி தண்ணியில் பாருங்க அவிய கொஞ்சம் தண்ணியாக வருது. இப்போ இப்போ பார்ப்போம். இப்போ பாருங்க நல்லா அவிஞ்சு கொண்டு வருது கோழி. சரியாக பதினெட்டு நிமிஷத்தால் அரிசியை போட வேணும். அப்போ கோழி அவிஞ்சிடும். இப்போ கொஞ்சம் உப்பை பார்த்துட்டு கொஞ்சம் உப்பை போடலாம். ரெண்டு அரிசிக்கும் சேர்த்து இன்னும் ஒரு கரண்டி உப்பு போடலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ பதின பதினெட்டு நிமிஷம் சரியாக ஆகிட்டு இனி இதுக்குள்ளேயே இப்போ ஒன்றரை கப் தண்ணிக்கிட்ட இருக்குது. ஒரு கப் ஒரு கப் இருக்கும், ஒரு கப் தண்ணி இருக்கும். நான் மூன்று கப் தண்ணி விடணும். ஆனால் ஒரு கப் தண்ணிக்கிட்ட இருக்கிறபடியாக நான் ரெண்டு கப் தண்ணி விட்டால் போதும். ரெண்டு கப் தண்ணி விடுறேன். என்னண்டா ரெண்டு கப் அரிசி அரிசி அதுக்கு மூன்று கப் தண்ணி விட வேணும். இதில் ஒரு கப் தண்ணி கிட்ட கறியில் இருந்ததால் இப்போ நான் ரெண்டு கப் தண்ணி தான் விடுறேன். இனி இது இது கொஞ்சம் சூடாக வர சூடு ஏறினோடனே அரிசியை போடலாம். அரிசி இங்கே பாருங்க, ஊற வச்சு போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன் பாஸ்மதி அரிசி.
தண்ணி இந்த இப்போ அந்த கறி வந்து கொதிக்க மட்டும் அடுப்பை நல்லா ஹீட்டில் விட்டுட்டு அப்புறம் அரிசியை போட்ட உடனே அடுப்பை குறைச்சி விடணும். ஒரு லிமிட்டாக இருக்கணும் அடுப்பு. பிறகு கூட்டினா அடிப்பிடிச்சிடும் சோறு அரிசி. பாருங்க வியூவர்ஸ், இப்போ இது கொதிச்சு கொண்டு வருது. இனி அரிசியை போடலாம். இனி அரிசியை போடலாம். ஓகே, இனி நல்லா கலக்கி விட்டுட்டு அப்போ இந்த அரிசியை மூடின மாதிரி இருக்கணும் கறி. இனி மூடி விடுவோம். இனி அவிஞ்சு கொண்டு வரும். இப்போ ஒருக்கா இதை நாங்கள் அரிசியை பார்த்துட்டு இதுக்குள்ளேயும் இன்னொருக்கா கொஞ்சம் நெய் போட்டுட்டா நல்லது. அந்த ஒட்டாமலும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நெய்யை இப்படி மேலே விட்டுட்டு திரும்ப மூடி விடுவோம். பாருங்க வியூவர்ஸ், இப்போ இந்த கிளாஸாலேயே தெரியும் இந்த அரிசி எல்லாம் வற்றி அவிஞ்சு கொண்டு வர்றது கிளாஸாலேயே தெரியும். ஒரு பதினஞ்சு பதினெட்டு நிமிஷத்துக்கிட்ட விட வேணும். பாஸ்மதி தானே. அப்போ அது இப்போ பாருங்க கொஞ்சம் வற்றி கொண்டு வந்துட்டு எல்லாம் இந்த இன்னும் கொஞ்சம் அவிய வேணும். ஒருக்கா இடையில பார்க்குறேன். ஏனெண்டா அடி பிடிச்சாலும் வந்து ஆனால் எல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்படியே இன்னொரு கொஞ்ச நேரம் விட கணக்காக வந்து இப்போ பதினாறு பதினேழு நிமிஷம் ஆயிட்டுது. இனி அடுப்பை நிப்பாட்டி போட்டு அந்த ஹீட்டிலேயே கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் அப்படி விட சரி. இப்போ பாருங்க ரெடி ஆகிட்டு இந்த கணக்காக தண்ணியெல்லாம் வற்றிட்டு பாருங்க அவிஞ்சிட்டு ஓகே வீவர்ஸ், பிரியாணி ரெடி ஆயிட்டு. இப்படியே இந்த ஹீட்டிலேயே கொஞ்சம் விட்டால் சரி. அடுப்பெல்லாம் நிப்பாட்டியாச்சு. சும்மா அந்த ஹீட்டில் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ரெடி. ஓகே வீவர்ஸ், இப்போ சிக்கன்பிரியாணி ரெடி. இந்த எல்லாம் ரெடி ஆயிட்டு. ஓகே வீவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you, bye.